அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்குரிய பூமி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு சென்ட் உள்ள ஒரு அருமையான பூமி தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to திண்டுக்கல் நியூ பைபாஸ் ரோட்டில் சத்திரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து வந்துட்டு இருக்கும். இந்த இருபத்தி ஒரு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டு மேலே வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டில் வந்து முப்பது சென்ட் இருபது சென்டெல்லாம் க தொலாவிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. வீடியோவில் காமிச்சிக்கிற பார்த்துங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு ஃபேஸில் வந்து இருபத்தோரு சென்ட்டுமே கிடச்சிருக்கு. உள்ளே வந்து எந்த ஒரு இபி லைனுமே கிராஸ் ஆகாமல் நீட்டாக வந்து கிடச்சிருக்கு. பாருங்க, நீட்டாக வந்து இல்லை ஒரு பைபாஸ் ரோட்டு மேலேயே வந்து கிடச்சிருக்கு. ஒரு பேக்கரி கிட்டிருக்கோ இல்லை சின்ன ஒரு ஹோட்டல் கட்டிருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகும். இந்த சத்திரம் டோல்கேட்டுக்கு பக்கமாக வந்து இருக்குது. சத்திரம் டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து வந்துடும். இதை தாண்டி தான் பார்த்தீங்கன்னா சத்திரம் டோல்கேட்டே வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ நல்ல ஒரு ஃபியூச்சர் நியூஸ் கட்டுறதுக்கும் ஒரு இருபத்தோரு சென்டில் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி சூப்பராக வந்து உங்களுக்கு செட் ஆகும். இந்த சைட்டுக்கு சைட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்டோட விலை எட்டு லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவரும் வந்து அதே ரேட் தான் கேட்குறாரு. நீங்கள் ஏதாச்சும் உடனடி கிரையம் அப்படி பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் நம்ம அனுசரிச்சு பேசி பண்ணி தரலாங்க. என் இடம் பார்த்தீங்கன்னா சூப்பரான இடம். நம்மளுக்கு பைபாஸ் ரோடு மேலே வந்து அது வடக்கு முகமாக வந்து வாஸ்துப்படி வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த சைட்டு வந்து மிஸ் பண்ண வேண்டாம். வீடியோ தெரியும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபேஸில் தான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஃபியூச்சர் நிமிஷத்துக்கு அருமையான இடம். ஸோ இந்த லேண்ட் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியும் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சைட் வந்து காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களையும் இங்கிட்டு இருக்குது. எல்லா இடங்களுமே காமிக்கிறோம். உங்கள் லேண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இதை வந்து எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து சைடு பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.